வணக்கம். இன்றைக்கி பார்க்குறது இன்னும் ஒரு ஆரோக்கியமான உணவு தாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, ஆனால் முழுக்க முழுக்க ஆரோக்கியமானது. சர்க்கரையும் கம்மி பண்ணும், உடல் எடையும் குறைக்கக்கூடியது. இரவு உணவாகவும் பயன்படுத்தலாம், காலை உணவாகவும் பயன்படுத்தலாம். நான் இன்றைக்கி இரவு உணவுக்காக தான் இதை செஞ்சுருந்தேன். வாழைப்பூ, முளைக்க வச்ச பச்சை பயிறு, கேழ்வரகு மாவு, இந்த மூணு பொருளை வச்சு தான் இந்த உணவை தயாரிக்கிறது. முளை கட்டிய பச்சை பயிரை தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பச்சை பயிறு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு நம்ம அந்த தண்ணியை வடிச்சிருவோம் இல்லைங்களா, அதனால் ஆவியில் வேக வைக்கும்போது அதோட முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். கேழ்வரகு மாவில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா உதிரி பாகமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக உப்பும் சேர்த்துக்கலாம். இட்லி பானையிலேயே இன்னொரு மேல் தட்டு வச்சுட்டு அதில் வாழை இலை வச்சுட்டு நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்ச இந்த மாவையும் சேர்த்து பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழை இலையை பயன்படுத்தி நம்ம இந்த உணவை சமைக்கிறதுனால இதோட ஆரோக்கியம் இன்னுமே அதிகரிக்கத்தான் செய்யுது. இந்த உணவு நம்ம ஒரு முறை சமைச்சு பார்த்துட்டா போதுங்க, நம்ம வாரத்தில் ஒரு நாள் செய்யாமல் இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. நல்லா வேக வச்சு செய்யும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் பச்சை பயிரை மட்டும் நம்ம தாளித்து கொடுத்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாழைப்பூ வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா மிக்சியில் விட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பை தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வாழைப்பூவை சுத்தம் பண்ணுறது வந்து கொஞ்சம் சிரமமான வேலைன்னு நினைப்போம். இந்த மாதிரி மிக்சியில் பொடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கையெல்லாம் கரைப்படாமல் இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். வாழைப்பூவை அடிக்கடி சமைச்சு சாப்பிட்றதுனால சர்க்கரையை நல்லாவே கட்டுப்படுத்தும். சர்க்கரை இருக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். நம்ம பொரியலாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு முறையிலும் வாழைப்பூவை நம்ம சாப்பிட்டே இருக்கலாம். வெங்காயம், மிளகாய் எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த வாழைப்பூவையும் சேர்த்துட்டு இன்னும் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கும் போதே அது நல்லா வெந்துடும். நல்லா பொடியாக இருக்கிறதுனால சீக்கிரமே அது வெந்துடும். அதனால ஒரு மூணு நாலு நிமிஷமே போதுமாக இருக்கும். வாழைப்பூ கிடைக்கல அப்படின்னா நம்ம கேரட் கூட துருவி சேர்த்துக்கலாம். அது ஒரு வகையாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் வாழைப்பூவில் கேரட்டை விட நிறைய சத்து இருக்குது. நமக்கு சர்க்கரையை மட்டும் கட்டுப்படுத்தாதுங்க, இன்னும் உடலில் பல நல்ல பிரச்சனைகளை கட்டுப்படுத்தக்கூடியது வாழைப்பூ. அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. பூவை சேர்த்து வதக்கும் போது லைட்டாக உப்பும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். பச்சை பயிரும் மாவும் வேகிறதுக்குள்ளேயே நம்ம இது எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தா அப்படியே சூடாக இருக்கும்போதே நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். நிறைய நேரம் மறுபடியும் வேக வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ரெண்டு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு எடுத்தால் போதும். வாழைப்பூவுக்கு தேவையான உப்பை தான் நான் லைட்டாக சேர்த்தேன். இப்போ வந்து பச்சை பயிரும் சேர்த்துட்டு இதுக்கும் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு எடுத்துக்கலாம். உப்பு பிடிக்கிறதுக்காக தான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு எடுத்துக்கிறது. பயிர் தண்ணியில் வேக வச்சோம்னா உப்பு சேர்த்து வேக வைக்கலாம். ஆவியில் வேக வைக்கிறதுனால உப்பு சேர்த்தாம தான் வேக வச்சேன் நான். அதனால் ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நல்லா உப்பு பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. கேழ்வரகை நம்ம தினமும் வந்து உணவாக எடுத்துக்கும் போது நமக்கு இரும்புச்சத்து குறைபாடு இருக்காது, எலும்புகள் நல்லா வலுப்படும். அதே மாதிரி உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவும். அதனால் இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். சர்க்கரையை நல்லாவே கம்மி பண்ணக்கூடியது இந்த கேழ்வரகு மாவு. தினமும் இரவு உணவாக கூட நம்ம இந்த கேழ்வரகு மாவை பயன்படுத்திட்டு வரலாம். வேக வச்சு இந்த மாவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு சின்ன கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆரோக்கியம் நிறைந்த ஒரு அருமையான உணவு தயாராகிருச்சுங்க. நீங்கள் ஒரே ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு இந்த உணவு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். அழகாக இருக்கிற உணவெல்லாம் ஆரோக்கியமாக இருக்காதுங்க. ஆரோக்கியமான உணவெல்லாம் அழகாக இருக்காது. ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும். கேழ்வரகு அழகான பொருள்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் ஆரோக்கியத்தில் அவ்வளோ அழகு வாய்ந்தது தான் இந்த கேழ்வரகு. நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இருந்தாங்க அப்படின்ட்டு. இந்த கேழ்வரகு சாப்பிட்டவங்க நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி நம்ம அடிக்கடி இது உணவில் சேர்த்துக்கும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை எல்லாத்துக்குமே ஆரோக்கியம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும்.